நம்பர் 1 அமாவாசை தான். இந்த உலகமே தாயாக இருக்கும், கருவாக இருக்கும் அந்த அன்னையை மாதாவை வணங்கி அந்த இறையாண்மை என்னும் கருவை விரதம் இருந்து பெறக்கூடிய ஒரு அற்புதமான புனிதமான நாள் அமாவாசை.
ம் ம் அமாவாசை. அமாவாசை 108 பௌர்ணமி வர்றது ஒண்ணு, அமாவாசை வர்றது ஒண்ணு.
யா அமாவாசை வந்து நம்பர் 1.
நம்பர் 1. ஆ ஆ
இரண்டாவது அனுதினமும் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்கும் நாள்.
ஆ
அனுதினம் அவர் விடியலை கொடுக்கவில்லை என்றால் இந்த மண்ணிலே எந்த சாமியும் இல்லை, சாதியும் இல்லை.
ம்
அன்னை பௌர்ணமி தாய் வளர்பிறை தேய்பிறையாக மாதத்தில் ஒரு நாள் முழு ஒளியாக ஜொலிக்கும் ஒரு அற்புதமான பொன்னான நாள் பௌர்ணமி.
ம் குழந்தை பாக்கியத்துக்கு எனக்கு நிறைய பேர் கேட்குறாங்க.
சரியா
இது Tiruvannamalai எப்படி வந்தா என்ன குழந்தை பாக்கியம் எப்படி கேட்டு நிறைய பேர் குழந்தைக்காக ஏங்குறாங்க ஐயா.
ஏங்குறாங்க. கல்யாணம் முடியாம நிறைய பேர் இருக்காங்க.
ஆ
பிறந்த பிள்ளையும் நிறைய பேர் கொன்னுகிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, உண்மை உண்மை.
இப்படி பாவ செயல் பிறக்கும் போது இந்த மனித பிறப்பே வேண்டாங்க. நான்
எந்த கோயிலுக்கு போனா கல்யாணம் சீக்கிரம் நடக்குன்னு இதுக்கு மட்டும் ஒன்று சொல்லுங்க ஐயா.
ஐயா, ஆன்மீகமே தர்மம், கர்மம், பாவம், சாபம் இதன் அடக்கமாக போய்கொண்டிருக்கிறது.
ம்
யார்தான் அந்த பூமியில் நிரந்தரமா வாழ போறா? யாரும் நிரந்தரமா வாழ போறதும் இல்லை.
யாருமே இல்லை ஐயா.
வாழ நினைத்தாலும் வாழ முடியாது. ஆனா இறப்பென்று ஒன்று உண்டு, அதிலே முக்தியும் உண்டு.
உன் வீட்டுல வளர்ற மல்லிகை பூவுலையும் அந்த வாசம்தான், அடுத்த வீட்டுல வளர்ற மல்லிகை பூவுக்கும் அதே வாசம்தான். ஏன் இப்படி மனைவியெல்லாம் விட்டுட்டு பிரிஞ்சு போயிருக்கிறீங்க?
தீமைகளை ஒழிக்க வேண்டும், பாவிகளை அழிக்க வேண்டும். மனித தர்மம் மலரும், இல்லைன்னா ஒரு நாளும் மலராது.
ஒண்ணும் மலராது மலராது.
எல்லோரும் நல்லோராய் வாழ வேண்டும், எல்லோர் சிரிப்பிலும் இறைவனை காண வேண்டும் என்பது இறைவனுடைய கட்டளையா இருக்கு. ஒரு வருஷம் குளிக்காம இருந்திருக்கேன் ஐயா. ஒரு காலகட்டம் வரை என் உடம்பில் இருந்த அழுக்கும் அதுவும் அது எனக்குத்தான் தெரியும்.
சிவ சிவா சிவ சிவா. ம் ம்
ஏன் ஏன் எதனால்? அமாவாசை பௌர்ணமி பல ஆண்டுகள் விரதம் இருந்தேன். முழுமையான விரதம், 24 நேரமும்.
சிவ சிவா நமச்சிவாயா.
அந்த ஒரு நேரம் உணவு கூட கிடையாது.
இப்ப நீங்க தூங்கும் போது இதை இப்படியே அணிஞ்சு இருப்பீங்களா இல்ல கட்டி வச்சிருவீங்களா?
நானுங்களா? நான் காலை.
மாம்சம் தின்னாதுன்னு சொன்னாலே பாவம் யா.
சிவ சிவா.
இன்னைக்கு
ஐயா உங்க பேர் என்னங்க ஐயா?
என்னுடைய பேரு ஆதி நாராயணன் ஐயா.
என்ன ஊருங்க ஐயா?
சொந்த ஊர் நெல்லை மாவட்டம்.
சரிங்க ஐயா. என்ன பேர் நிறைய பேர் கேட்குறாங்க, அமாவாசைக்கு வர்றது நல்லதா இல்லை பௌர்ணமிக்கு வர்றது நல்லதா கிரிவலத்துக்கு அப்படின்னு கேட்குறாங்க. உங்க பதில் என்னங்க ஐயா?
என்னுடைய பதில், நான் வந்து 18 வருஷம் ஆகுது இந்த வீதிக்கு வந்தவன்.
ஆ சரிங்க ஐயா.
அந்த இறையாண்மை இங்க நான் அறிந்ததுல நம்பர் 1 அமாவாசை தான்.
ம் ஆ ஆ
இந்த உலகமே தாயாக இருக்கும், கருவாக இருக்கும் அந்த அன்னையை மாதாவை வணங்கி அந்த இறையாண்மை என்னும் கருவை விரதம் இருந்து பெறக்கூடிய ஒரு அற்புதமான புனிதமான நாள் அமாவாசை.
ம் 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 அமாவாசை அமாவாசை. ம் ம்
இன்னும் அறியவில்லை மக்கள், அறியதுக்கு நாளாம் அறிவு இருந்தும் அறியாமல் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள் இருக்கிறார்கள்.
அடுத்தால
என்னை வந்து நிறைய பேர் இதவே தான் கேட்குறாங்க. நான் சொல்லிட்டேன், 108 பௌர்ணமி வர்றது ஒன்று, அமாவாசை வர்றது ஒன்று,
சரியா? யா அமாவாசை வந்து நம்பர் 1.
நம்பர் 1. ஆ ஆ
இரண்டாவது அனுதினமும் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்கும் நாள்.
ஆ
அனுதினம் அவர் விடியலை கொடுக்கவில்லை என்றால் இந்த மண்ணிலே எந்த சாமியும் இல்லை, சாதியும் இல்லை.
ம்
விண்ணில் பிறக்கும் ஜோதியே சாமி, இந்த மண்ணில் பிறக்கும் உயிர்களுக்கு தாய்.
ம்
அனைத்தும் பிறப்பது அவரால் என்கும் போது அவர் சாமியா, அவர் பாவியா, யமனா?
ம்
அவர்தான் சாமி. அடுத்தல சூரியன்.
கண்டிப்பா கண்டிப்பா. சூரியன்.
மூன்றாவதாக அன்னை பௌர்ணமி தாய் வளர்பிறை தேய்பிறையாக மாதத்தில் ஒரு நாள் முழு ஒளியாக ஜொலிக்கும் ஒரு அற்புதமான பொன்னான நாள் பௌர்ணமி.
ம் ம் பௌர்ணமி.
இந்த மூணுமே மிக மிக முக்கியமான நாட்கள்.
சரிங்க ஐயா. ஆ
அடுத்தால தீப ஒளி திருநாள், இறைவனை வணங்கு நாள்.
ம் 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 ம்
அடுத்தால கார்த்திகை, அன்னையை வணங்கும் நாள்.
கார்த்திகை.
இது இறையாண்மையின் முக்கியமான ஒரு 5 நாட்கள் என்று நான் சொல்லுவேன்.
ம் ம் சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
அடுத்தியா?
அடுத்தது இந்த குழந்தை பாக்கியத்துக்கு எனக்கு நிறைய பேர் கேட்குறாங்க.
சரியா?
இது Tiruvannamalai எப்படி வந்தா என்ன குழந்தை பாக்கியம் எப்படி கேட்டு நிறைய பேர் குழந்தைக்காக ஏங்குறாங்க ஐயா.
ஏங்குறாங்க. கல்யாணம் முடியாம நிறைய பேர் இருக்காங்க.
ஆ
பிறந்த பிள்ளையும் நிறைய பேர் கொன்னுகிட்டு இருக்காவ.
ஆமா ஆமா, உண்மை உண்மை.
இப்படி பாவ செயல் பிறக்கும் போது இந்த மனித பிறப்பே வேண்டாங்கண்ணா. இந்த இருக்கிற மிருகங்களாவது சந்தோஷமாக ஆனந்தமாக மகிழ்ச்சியாகும்.
ஆ ஆ ஆ ம் ம்
மனிதன் புனிதனாக வேண்டும். சாமியை கும்பிட்டும் கும்பிட்டும் பாவியை தான் ஆகுறான ஒழிய சும்மா பேருக்கு ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்கான் சாமியை கும்பிடுற மாதிரி.
ஆ
உண்மையான நீதியின் போதனைப்படி வாழவில்லை மனிதன்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
வாழ்ந்தால்தான் அது ஆன்மீகம். அடுத்தால குழந்தை பிறக்கலன்னா அவன் முன்னோர் செய்த நன்மை தீமைப்படி கிடைக்கணும்னா கிடைக்கும், இல்லைன்னா இல்லை.
ம் ம் இல்லை இல்லை,
இருந்தாலும் இல்லாட்டாலும் ஒரு நாள் மண்ணுக்குள் உரம்தான். இன்னைக்கு பெத்த பிள்ளைகளே தன் தாய் தகப்பனுக்கு ஏமனா மாறிக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா எமனாவே தான்.
இன்னைக்கு நாட்டைய மக்களைய போதைக்கு அடிமையாகிட்டான் அந்த அரசியல்வாதி. அதை எவனும் கேட்கல. மக்கள் வழி சரியா இருக்கணும்.
அதான் அதான் அதான்.
இருக்கா இன்னைக்கு ஆன்மீகமும் சூனியா போச்சு, அரசியல்வாதியும் சூனியமா போனான்.
ம் சிவ சிவா சிவ சிவா.
என்னைக்கு தான் வாழும் நாட்டில் உள்ள மக்கள் சந்தோஷமா ஆனந்தமா மகிழ்ச்சியா வாழணும். அந்த மகிழ்ச்சி இன்னைக்கு இருக்கா? ஆன்மீகங்க பேர கோயில் கோயிலா சுத்துதோம், சாமி சாமியை கும்பிடுவோம், அந்த சாமி இந்த சாமி கந்த சாமி. நீ எந்த சாமியை கும்பிட்டாலும் உன் உள்ளம் இறையாண்மையின் நீதியின் போதனைக்கு கட்டுப்பட்டிருக்கான்னா.
அப்புறங்க ஐயா, கல்யாணம் ஆகாத ரொம்ப லேட்டு, 35 வயசு 40 வயசுலாம் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுறாங்க. எந்த கோயிலுக்கு போனா கல்யாணம் சீக்கிரம் நடக்குன்னு இதுக்கு மட்டும் ஒன்று சொல்லுங்க ஐயா.
ஐயா, கல்யாணம் திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது.
நிச்சயிக்கப்பட்டது.
அதாவது இந்த வாழ்க்கையில இன்பம் துன்பம் சந்தோஷம் ஆனந்தம் மகிழ்ச்சின்னு எல்லாம் இருந்தாலும் அதிலே இன்பம் என்று ஒன்று இருப்பது திருமணத்துக்கு பிறகுதான். அதான் சொர்க்கம் இருக்கான்.
சொர்க்கம் அதான்
அப்போ இந்த மண்ணில் பிறக்கக்கூடிய ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அந்தந்த வயது பருவத்திலே திருமணம் என்று ஒன்று நடக்கணும்.
நடக்கணும்.
நடந்தாத்தான் அது நடக்கும், இல்லைன்னா இல்லை.
சரிங்க ஐயா.
அந்த காலத்துல பொண்ணை தேடி போனா மாப்பிள்ளைய தேடி போனா இன்னைக்கு கூட்டிட்டு வந்தாலும் ஏத்துக்கிட மாட்டேக்கான்.
ஆமா ஆமா.
அடுத்தால வரதட்சணை கொடுமை.
கொடுமை கொடுமை ஐயா.
ஆணுக்கு கல்யாணம் பண்ணாலும் செலவு இருக்கு, பொம்பளைக்கு கல்யாணம் செலவு இருக்கு.
வரதட்சணை கொடுமை தான் அதிகமா இருக்கு.
பல கொடுமைகள். மனித இனம் மனித இனமாக வாழ்ந்தா எல்லாருக்கும் திருமணம் நடக்கும், பாவங்கள் குறையும். அது மாதிரி பிறந்தது மண்ணிலே அவன் இன்பத்தை அனுபவிக்காமல் போனால் என்ன கணக்கையா? பாவத்தின் கணக்கையா.
பாவத்தின் கணக்கு.
ஆன்மீகமே தர்மம் கர்மம் பாவம் சாபம் இதன் அடக்கமாக போய்கொண்டிருக்கிறது. யார்தான் அந்த பூமியில் நிரந்தரமா வாழ போறா? யாரும் நிரந்தரமா வாழ போறதும் இல்லை.
யாருமே இல்லை ஐயா.
வாழ நினைத்தாலும் வாழ முடியாது. ஆனா இறப்பென்று ஒன்று உண்டு, அதிலே முக்தியும் உண்டு, இடையிலே பாடையும் உண்டு.
கண்டிப்பா. ஆமா.
கருமத்துக்கு மருந்து தருமம் இருக்காரு, வேற எதுவும் கிடையாது.
தர்மம் தான், தர்மம் தான், தர்மம் தான்.
உன் முன்னோர்கள் செய்த அந்த கருமத்தை தீர்க்க தாங்க வாரணி தர்மத்தை விதைத்து இங்க வந்த பிறகு எவ்வளவோ செலவு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த தர்மத்தை கூட வீதிக்கு வந்தபின் போடுவது பிச்சை.
சரி,
ஏழையாக வாழ வைப்பதே மனித தர்மம். இந்த பிச்சையை கூட கொடுக்கறதுக்கு மனசு இல்லாத போது எங்கய்யா கருமம் போவும் தருமம் வளரும்.
மனசு இல்லைங்க ஐயா. வளரும் வளரும். அப்புறம் ஐயா, கல்யாணம் ஆரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. பொண்ணு பார்த்து எல்லாம் கல்யாணம் பண்ணி நல்லாவே இருக்கிறாங்க. ஒரு மாசத்துல 2 மாசத்துல கசப்பு தன்மைன்னு பிரிஞ்சு போயிடுறாங்க ஐயா.
10 வருஷம் காதலிக்கான் ஐயா, பேப்பர்ல செய்தி பார்க்கலையா?
பார்க்கணும்.
10 வருஷம் காதலிச்சானா. 10 வருஷம் காதலிச்சு ஒருத்தர் உள்ளத்தை ஒருத்தர் புரிந்து கொள்ளலாத போது இருமணமும் இணைந்தால் திருமணம்.
அதே அதே அதே
இணையில கல்யாணம் முடிஞ்ச பிறகு பார்த்தா ரெண்டு பேர்த்துக்குள்ள
பிரச்சனை தான். அந்த வேர்ப்பு வேதனை
வெறுப்பு வேதனை ஏன் வருது? அப்ப நீ அவனை புரிஞ்சுக்கல.
புரிஞ்சிக்கல.
அன்று நடந்தது ஞான காதலியா, இன்னைக்கு நடக்குது சாம காதலியா?
ஆமா காதல். ஆமா ஆமா.
அன்னைக்கு நடந்தது மோக காதல். டச் பண்ண மாட்டான் ஒருத்தனுக்கு ஒருத்தன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னைக்கு டச் பண்ற காதல் மோசமா போச்சியா.
இது என்னதான் விடை ஐயா?
இறைவன் தான் தீர்க்க வேண்டும். அதற்கு எல்லோர் மனமும் ஒரு மனமாக உண்மையான இறையாண்மை வழியில் வாழ்ந்தால் என்னாலும் பொன்னாலே.
ஒரு மனமாகணும்.
இங்க காவாசி பேர் நல்லவனா இருக்கான், முக்காவாசி பேர் படுக்காளி கேடி பண்ணாட.
கண்டிப்பா கண்டிப்பா ஐயா.
கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டி வச்சிருக்கான், அடுத்தால வைப்பாட்டி வேற தேடுதான்.
வைப்பாட்டி வேற வச்சுக்கிறான். இதுதான் பிரச்சனையே.
ஆவதும் பெண்ணாலே நீ வாழ்வதும் பெண்ணாலே நீ சாவதும் பெண்ணாலே.
அதாவது ஐயா,
இன்னைக்கு அது நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
அதை தடுக்கக்கூடிய ஆன்மீகமும் இல்லை, அரசும் இல்லை. நான் சொல்லியிருக்கேன் யூடியூப்ல, அதுக்குன்னு செந்தட்டி லேகியம் இருக்கியா கஷாயம், இப்படி கல்ல உறவுல போறவன அந்த செந்தட்டி கஷாயம் கொடுத்து 3 நாள் பட்னி சிறையில போட்டீங்கன்னா கிளியர் ஆயிடுவான்.
ம் ஆ ஆ.
வேற
ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ பார்க்காதீங்க. இப்போ வந்து உன் வீட்டுல வளர்ற மல்லிகை பூலையும் அந்த வாசம்தான், அடுத்த வீட்டுல வளர்ற மல்லிகை பூவுக்கும் அதே வாசம்தான்.
மனிதனை மனிதன் நேசிக்க வேண்டும்.
ஏன் இப்படி மனைவியெல்லாம் விட்டுட்டு பிரிஞ்சு போயிருக்கிறீங்க? வாழ்க்கை வந்து இறைவன் வாழ்வதற்கு தான் கொடுக்குறான்.
அதாவது கடவுள் கணக்குல என்ன இருக்குன்னா, சாந்தி மூர்த்தம் முதல், சாந்தி மூர்த்தம் முதல், தாலி கட்டியது முதல் சமாதி ஆகும் வரை இணை பிரியாமல் எந்த தம்பதி வாழ்றாங்களோ அவங்க தான் கொடுத்து வச்சவங்க.
ஆ ஆ ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா ஐயா.
இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு பெற்ற பிள்ளைகளை கொல்றது, கணவனை கொல்றது, அதன் அரங்கேற்றம், முன்னால் செய்த பாவத்தின் அரங்கேற்றம், அந்த அரங்கேற்றத்தை நிறுத்தணும்.
பரவாயில்ல. ஆமா ஆமா,
அப்பதான் இறைவன் என்ன சொல்றாரு, தீமைகளை ஒழிக்க வேண்டும், பாவிகளை அழிக்க வேண்டும், மனித தர்மம் மலரும், இல்லைன்னா ஒரு நாளும் மலராது.
ஒண்ணும் மலராது மலராது.
எல்லோரும் நல்லோராய் வாழ வேண்டும், எல்லோர் சிரிப்பிலும் இறைவனை காண வேண்டும் என்பது இறைவனுடைய கட்டளையா இருக்கு. இவன் சிரிக்க வச்சுக்கிட்டா இருக்கான். அன்னைக்கு எத்தனை கேஸ் இருந்தாலும் உள்ள தூக்கி போட்டு ஜாமீன்ல வந்துகிட்டே இருக்கான். என்னய்யா உண்மையான ஆன்மீக ஆட்சி என்னைக்கு மலர்தோ அந்நாள் இந்த தமிழ்நாட்டுக்கு பொன்னால். ஐயோ அது ஐயா மனம்.
ஏங்க ஐயா குளிக்காம இருக்கிறீங்க? ஆ.
நான் இல்லறவாசியாக இருக்குவர ஒரு வருஷம் குளிக்காம இருந்திருக்கேன் ஐயா. ஒரு காலகட்டம் வரை என் உடம்பில் இருந்த அழுக்கும் அதுவும் அது எனக்குத்தான் தெரியும்.
சிவ சிவா சிவ சிவா. ம் ம்.
ஏன் ஏன் எதனால் குளிக்க நினைச்சா கூட குளிக்க முடியாது. அதே மாதிரி உணவும்
ஆஹா ஆஹா.
அமாவாசை பௌர்ணமி பல ஆண்டுகள் விரதம் இருந்தேன், முழுமையான விரதம், 24 நேரமும்.
சிவ சிவா நமச்சிவாயா.
அந்த ஒரு நேரம் உணவு கூட கிடையாது. இப்போ ஒரு நேரம் எனக்கு தாகமும் கிடையாது. தண்ணியெல்லாம் பாட்டில வந்திருந்து பாட்டில கையில வச்சதே கிடையாது. தாகமும் கிடையாது, தூக்கமும் கிடையாது.
ம்.
பசி என்ன அந்த அக்கினியும் அணைக்கப்பட்டது. ஒரு நேரம் உணவு, மறு நேரம் நான் எங்கேயும் போக மாட்டேன். இதை கூட வாங்கி என்னுடைய நண்பர்களுக்கு கொடுப்பேன் என்று இதை நான் உண்ண மாட்டேன்.
கொடுப்பேன். நீங்க வந்து குளிக்கிறது இல்லைன்னு சொல்றீங்க.
குளிக்காம இருக்கிறது அது ஒரு இதையா.
இப்ப வந்து என் பக்கத்துல நீங்க வந்தீங்க, உங்க மேல ஒரு வாசனை அடிக்குது.
என்ன திருநீரும் குளிக்கவும் செய்யல.
மனுஷன் வந்து ஐயா ஐயா இங்க பாருங்க, மனுஷன் ஒரு நாளே குடிக்கலனாலும் வேர்வை வாடை அடிக்கும்.
அது மாதிரி என்னுடைய ஆடைகளும்
என்ன காரணம் உங்க மேல இவ்வளவு ஒரு வாசம் அடிக்குது?
என்னன்னு சொல்றது என்ன, நீங்க பூசி இருக்க திருநீர் தான் வாட அடிக்கும், என் மேல் அல்ல.
சொல்லுங்க ஐயா, அது காரணம் சிவ சிவா சிவ சிவா.
சாமி, சின்ன ஒரு கேள்வி. இப்ப உங்ககிட்ட கேட்குற கேள்விதான்.
அவர் கேளுங்க, அவர் கேளுங்க ஐயா. அது ஒண்ணு என்ன?
ஆமா ஆமா. ஏன்னா இப்ப நீங்க தூங்கும் போது இதை இப்படியே அணிஞ்சு இருப்பீங்களா இல்ல கட்டி வச்சிருக்கீங்களா?
நானுங்களா? நான் காலையில குளிச்சுட்டு போட்டேனாக்க காலையில சாப்பிட்டு ரவுண்டிங் வருவேன். தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் சுற்றிக்கிட்டு இருப்பேன்.
ம் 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 ஓ ம்.
மதியம் சாப்பாட்டுக்கு கழட்டி வைப்பேன், சாப்பிட முடியாது, கழட்டி வைப்பேன், போட்டுக்குவேன். அப்புறம் நைட்டு படுக்கும்போது சாப்பிட்டு கழட்டி வச்சுட்டேன், காலையில் தான் எடுப்பேன். அப்படியெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது.
அதான் இப்ப கொஞ்ச நேரம் இருக்கிறதுக்கே வெயிட் தாங்க முடியாது அப்படி இப்படின்றீங்க.
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் மேலே ஏற்றி விட்றேன்.
அதை தான் கேட்டேன். அப்படிங்களா? ஆ சரி சாமி.
இது வந்து 27 கிலோ சரிங்களா?
ஆ
எனக்கு வெயிட்லாம் ஒன்றும் தெரியல, ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்பா அண்ணாமலையாரும் உண்ணாமலையம்மா வந்தால் இதை வெயிட்டெல்லாம் தாங்கிக்கிறாங்க.
ம். இப்போ நீங்க அமாவாசை பௌர்ணமி மட்டும் தான் வரீங்களா, எனி டைம் இங்க இருக்கீங்களா?
இடையில எப்பயாவது வருவேன், அப்பா கூப்பிட்டா வந்துடுவேன்.
ம். சொந்த ஊர் சாமி?
கன்ஃபார்மாக பௌர்ணமிக்கும் அமாவாசையும் என்னை இங்கே பார்க்கலாம்.
நீங்க சொந்த ஊர் என்ன ஊர் சாமி?
எனக்கு சேலம் மாவட்டம் வாழப்பாடி.
வாழப்பாடி.
ஆமாம். நீங்கள் என்ன ஊர்?
வேற வேற எதுனா?
நீங்கள் என்ன ஊர்?
நாங்க செஞ்சி.
செஞ்சி.
ம்.
என்ன யூடியூப்லாம் பார்த்துருக்கீங்களா?
யூடியூப்ல பார்த்தேன், அதனாலதான் சாமி கும்பிட வந்து அப்படி வந்துட்டேன் உங்களை பார்த்துட்டு.
சரி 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 ஐயா.
ஆ
யூடியூப்ல பார்க்க வயசு தான் இப்படி வரணும்.
பார்த்தாலும் தர்மம் பண்ணுங்க, தர்மம் தான் உங்களை காப்பாற்றும்.
சரி. ம்.
தர்மம் பண்ணுங்க.
முன்னோர்களுக்கு திதி கொடுக்குறாங்களா எதுக்காக?
இது கூட தெரியாது, எதுக்குடா கொடுத்துட்டு வர?
ஐயா, நான் இதை பத்தி யூடியூப்ல நிறைய பேசியிருக்கேன்.
சரி சரி.
பிணமான பின் இந்த மனம் பேசுமா?
பேசாது.
பிணமாகி பாருங்க தெரியும். விதி முடிந்தவர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும், நிதி கொடுக்க வேண்டும். என்ன கொடுக்கணும்? ஏழை எளிய மக்கள் அவங்க செஞ்ச பாவத்தை தாயா நம்ம போய்கிட்டு இருக்கோம். செத்து போனவர்களை வணங்க வேண்டிய அவசியங்களை. பிறப்பு இறப்பு ஒரு முறையே, மறுமுறை இல்லை. மாண்டு போனவர்கள் மீண்டும் பிறப்பதில்லை. இறைவனுக்கு நிகரானவன் மனிதன் எவனும் அல்ல.
யாருமே இல்லை.
என்றும் இறைவனே பெரிய சாமி, பேசும் தெய்வம், அருள் புரியும் ஆண்டவர். அப்ப நம்ம மாண்டு போனவர் தான் பெரிய சாமி. அவ உடம்புல உயிர் இருக்கும் போதே அவங்க ஆசீர்வாதம் பண்ண முடியாது. செத்து போன பிறகு ஆசீர்வாதம் பண்றாங்க. இன்னும் சிந்திக்கலையா? நம்ம நினைவு, முன்னோர்களுடைய நினைவு, அந்த அன்பு, நம்மளை பேணி பாதுகாத்த அந்த பாசம் நம்ம அப்பா அம்மா மேல இருக்கும், மத்தவங்க மேல இருக்காது. அப்ப அவங்க இறந்தவுடன் அவர்களுக்கு வந்து இறுதி ஊர்வலம், இறுதி சடங்கு அதோட முடிஞ்சுது. உடம்புல உயிர் இருக்கும் தாண்டி நினைவு நாள் கொண்டாடுதோம், பிறந்த நாள் கொண்டாடுதோம், செத்து போனவர் நினைவு நாள் கொண்டாடுதோம். அப்ப அந்த நினைவு நாள நம்ம வீட்டுல நல்ல ஒரு பெரிய போட்டோ, நம்ம பெற்றோருடைய அவங்க நினைவு இருக்கணும், மறக்க முடியுமா? போட்டா இல்லாட்டாலும் நம்ம உயிர் உள்ள வரை நம்ம உள்ளத்தில் அவர்கள் இருப்பார்கள்.
இருப்பார்கள்.
நம்மளை வளர்த்த தாய் தந்தை, தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று நம்மளை சொல்லி வளர்த்த முதல் தாய் தந்தை. அப்போ அவங்கள வந்து நல்ல போட்டோ வச்சு மாலை போட்டு கும்பிடலாம், தவறு கிடையாது.
அதுக்காண்டி பரிகாரம்னு ஒண்ணு பண்ணக்கூடாதுயா, அதெல்லாம் சும்மா. அது மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு ஏதோ உங்களால் ஏண்ட தருமம், ஏண்ட ஏதோ ஒரு தருமம் உங்களால் ஏன் அந்த நாளில் அந்த, ஆனா அவங்க ஆசீர்வாதம் கிடைக்கும்னு நீங்க நினைச்சா அது ஒரு தப்பு கணக்கியா?
அதை செய்யுங்க.
அப்ப கடவுளை எதுக்கு கும்பிடுத? கடவுளை ஏன் வணங்குகிறாய்? இறைவன் என்பவர் எதற்கு இந்த பொற்கோயில் இருக்கு? சும்மா கண்டவன் கோயில் கழிச்சிடம் போய் காலில் விழுந்துடுறான். கற்கோயில் ஐயா பொற்கோயில், இறைவன் தீட்சை வணங்கும் ஞான கோயில் ஐயா அண்ணாமலையார் ஆலயம்.
கற்கோயில்.
அதன் பிரதிபலன் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இல்ல எனக்கு ஒரு மயிரும் தெரியாது, நான் ஆன்மீக புஸ்தகம் படிக்க மாட்டேன், எவன் எதுவும் சொல்லுதுன்னு கேட்கவும் மாட்டேன். என் உள்ளத்தில் எது உதயமாகிறதோ வார்த்தையா வருகிறதோ அதுதான். அதுபோல கடவுள் என்றும் நம்மோடு இருக்கிறார். முன்னோரை நினைக்க வேண்டும். நினைவு கொண்டு அவர்களுடைய பேராலே நீங்க இந்த தான தர்மம் செய்யும் போது உங்களுக்கு அந்த முன்னோர் செய்த அந்த கருமங்கள் தீர்ந்து தர்மம் பிறக்கும். தர்மம் பிறந்துட்டுனா நீர் லட்சாதிபதி, பணம் தானே வேணும். பணம் வந்துட்டுனா வாழ்க்கை சொற்கை. பணம் இல்லை என்றால் மனிதன் நடை பிணம். சாகும் வரை பையில் பணம் இருக்கணும். அது உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அப்ப என்ன செய்யணும்? தருமத்தை விதைக்க வேண்டும். தருமத்தை விதைத்து கருமத்தை போக்கடா மனிதா அப்படின்னு தான் என் அப்பன் சொல்லுகிறாரே அன்றி முன்னோர்கள் மேல அன்பு. நாம் செய்யக்கூடிய தீமைகளை, அந்த பாவங்களை, அந்த தீமைகளை பாவங்களை அனுபவிப்பதற்கு வாரிசு என்று ஒன்று பிறக்கும் போது யார் பிறக்கா? நம்ம முன்னோர் செய்த அந்த கர்மம் வாழ வைக்க செய்யும். கர்மம் பாவம் அழித்து விடும். அப்போ அதுக்குன்னு வாரிசு பிறக்கு. அந்த வாரிசு அனுபவிக்க இன்னைக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான். வாழ்க்கையை கல்யாணம் முடிச்சு வாழ முடியாம பாவம் எத்தனை பேரை வீதிக்கு அனுப்பிக்கிட்டு தெரியுமா? எத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்கான் தெரியுமா? அன்னைக்கு இடையில் இடை சாக்காலமே இருக்கக்கூடாது. ஒவ்வொரு மனிதன் இந்த மண்ணில் பிறக்கும் குழந்தை சிரிக்கும் முதல் சிரிப்பு முதல் இந்த மண்ணில் அடக்கமாகும் முன் சிரிக்கும் சிரிப்பு ஆனந்த சிரிப்பா என்னைக்கு இருக்குதோ அன்னைக்கு தாய் அந்த உண்மையான பக்தி மலர்ந்திருக்குன்னு அர்த்தம். இடையில வாழ்ந்துட்டு இடையிலே பாடையில போய்கிட்டு இருந்தாலே அது பாவத்தின் கணக்கு. இன்றைக்கு தமிழ்நாட்டில் பாவம் சூழ்ந்து கொண்டிருக்கு.
ஒரே ஒரு கேள்வி.
சிவ சிவா, சொல்லுங்கய்யா.
இது ஒண்ணு மட்டும் இது வந்து ஒரு புனிதமான தலம்.
பா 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 மெஞ்ஞானம் பிறக்கும் பூமி ஐயா, மனதை மாற்றும் மாயன் ஈசன் அருள் புரியும் ஆண்டவன் ஐயா.
அண்ணாமலையாரும் உண்ணாமலையும் இருக்கிற ஒரு சொர்க்கமான இடங்க ஐயா. அப்புறங்க ஐயா,
கோபக்காரனை சிவன் ஆக்கிடுவார் ஐயா. ம்
அதாவது உள்ளூர் வாசிங்க செருப்பு போட்டுக்கிறாங்க, அது ஒரு பிரச்சனை இல்லை, அது அவங்க போட்டு தான் ஆகணும்.
ம் ம் ம்
இந்த கிரிவலன்ட்டு வெளியூர்ல இருந்து எல்லாம் நிறைய பேர் வர்றாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து செருப்பு போட்டு நிறைய பேர் நடக்கிறாங்க.
ம்
அது நடக்கலாமா? ஒரு சிலர் நடக்கலாங்கிறாங்க.
இன்னொன்னு பார்க்கதா இருந்தா இறைவன் பார்ப்பது இவன் செருப்பு போட்டிருக்கானா, இவன் தகுடு தாயத்து போட்டிருக்கானா, இவன் மாலை போட்டிருக்கானா அல்ல, ஆஹா, உள்ளத்தை பார்க்கிறார்.
ம் ம்
எதை பார்க்கிறார்?
கரெக்ட். சரி சரி சரி.
இவன் உள்ளம் தூய்மையா இருக்கா, நாம் விதித்த மனித தர்மத்தின்படி இவன் உண்மையை பேசுகிறானா?
ம் ம் ம்
உண்மையோடு நீ வாழ்ந்தால், வழி நடந்தால் உன்னோடு இறைவன் இருப்பார்.
பொய்யான உள்ளகத்தில் இறைவன் கொடி சொல்ல மாட்டார். உள்ளத்தில் உண்மை இல்லாதவன், இந்த உண்மைங்க இல்லாதவன் இறைவனை வணங்குவதற்கு தகுதி இல்லாதவன்.
சிவ சிவா.
அப்போ உள்ளத்தை பார்க்கிறார். அது மாதிரி கோயில்ல உட்பிரகாரம் வெளிப்பிரகாரம் சுத்தும் போது கண்டிப்பாக அந்த காலில் செருப்பு இருக்கக்கூடாது, சாக்ஸ் இருக்கக்கூடாது.
ம் சரிங்க, அதான் நானும் அதான்.
இது வந்து 14 கிலோமீட்டர் கிரிவல பாதை.
சரிங்க ஐயா.
இந்த பாதையிலே அவன் கோட்டை அடிச்சுட்டு பீங்கானையும் போடுவான், கல்லும் கிடக்கும் முள்ளும் கிடக்கும்.
எல்லாம் போடுறான், நேர்லயே பார்த்துருக்கேன்.
அதாவது ஒரு கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிடும் அந்த கிரிவலம். இது 14 கிலோமீட்டர் நடக்கும்போது எப்போதுமே காலிலே செருப்பு போட்டு அடிந்த அந்த மக்களுக்கு ஒரு 4 கிலோமீட்டர் நடந்தாலே கீழே அப்படியே கண்ணீரும் கொத்துரும்.
ம்
அப்ப சாக்ஸ் போடலாம். நீ உள்ளத்தில் இறைவனை சும, அதே நீ சுமக்கலையே.
ஆஹா.
பாட்டுங்க வந்தவரெல்லாம் பாட்டே கேட்காயா, பக்தி பாட்டு.
ஆமா ஆமா
வீட்டுல வச்சு பாட்டே கேட்கல, ஒரு ஸ்பீக்கரை தொங்க போட்டு அடுத்தவனையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு போறான். இந்த மனதை அமைதிப்படுத்தணும், சாந்தப்படுத்தணும்.
ஆமா,
அதுக்கு இன்னும் அங்க கண்ட கலியை இறைச்சல் பாட்டு கீட்டுலாம் கேட்டா எப்படி அமைதி பெறும்?
அப்படிதான் கேட்டுக்கிட்டு போறாங்க.
அதனால கிரியப்பாலை சுத்தும் போது லைட் வெயிட் செருப்பு போடலாம் ஐயா, சாக்ஸு போடலாம் ஐயா.
ம்
14 கிலோமீட்டர் ஐயா மனதுக்குள் மையம் கொள்கிறார் ஐயா.
சரி. ஆ
செருப்பு என்பது நம்ம காலை பாதுகாக்கும்.
பாதுகாப்பு. ஆ
நானும் பல ஆண்டுகளாக செருப்பு போடாமல் இருந்தேன். அப்பமெல்லாம் இந்த இதெல்லாம் தெரியல.
சரி.
அடுத்த இப்ப நானும் செருப்பு போடும்போது நம்ம நடக்கும்போது இங்கல்ல எங்கு நடந்தாலும் நம் கால் மிதிப்பட்டு எந்த ஒரு உயிரும் இறந்து விடக்கூடாது.
இருந்து
ஜீவகாருண்யம் இருக்கணும், எந்த உயிரும் கொன்றக்கூடாது.
சரி சரி.
நம்மளுக்கு வாழ்வாதாரமே இருக்குது இந்த இயற்கை தான். இன்னைக்கு இயற்கை நேசிக்கிறாங்களா ஐயா?
இல்லை இல்லை, எல்லாம் இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டி தள்ளுறானுங்க.
இயற்கையை நேசி, நீ உயிர் வாழ்வது எதனால் என்று யோசி. நீ யோசிக்கானா? இந்த இயற்கையை அழித்து கொண்டிருக்கிறான். இயற்கை வளங்கள்லாம் அழித்து மனுஷனையும் மனிதன் உண்ணக்கூடிய உணவு விளை நிலங்களை அழிச்சுக்கிட்டு இருக்கான் ஐயா.
கண்டிப்பா கண்டிப்பா.
கம்பெனி கேட்டுதான் நான் கம்பெனி சோறு இல்லைன்னா எவனாவது போய் கம்பெனி போய் வேலை செய்ய முடியுமா? சோறு கிடைக்கும் வரைதான் வாழ்க்கை சொர்க்கம், சோறு இல்லைன்னா மரணம். மனிதன் விளை நில உயிர் நாடியாக இருக்கக்கூடிய விளை நிலங்களை எல்லாம் இந்நாளில் பிணமாக்கி பிளாட்டு போட்டா பின்னாளில் பணம் கொடுத்தும் உணவு கிடைக்கவில்லை என்றால் வீடே சமாதாகும் யா.
இன்னொரு கேள்வி, இந்த 5 முக ருத்ராசம் கெண்டமணி போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க போட்டு விட்டு கறி சாப்பிடலாமா? நிறைய பேர் அந்த கேள்வி கேட்குறாங்க.
யா, இறைவன் வந்து விதையும் ஒரு உயிர், விதையும் மண்ணுக்குள்ள போட்டா உயிராக முளைக்குதா விதை?
இது ஒண்ணு மட்டும் சொல்லுங்க. ம் ஒரு உயிர்,
அதே விதையை நான் சமைத்து சாப்பிட்டா நம்ம உயிரை காப்பாத்துதா? அப்ப விதையும் ஒரு உயிர், மிருகமாக இருப்பதும் ஒரு உயிர்.
ஒரு உயிர் உயிர் உயிர்.
அப்ப இறைவன் இதிலே மாமிசத்துக்காக சில வினங்கள் இருக்கு.
ம்
வீட்டிலே வளர்க்கக்கூடிய உயிரினங்களை சாப்பிடலாம்.
ம் ம்
ஏன்னா இன்னைக்கு உணவின் தேவை அது ஒரு பக்கம் பூர்த்தி செய்துட்டு இருக்கு. அடுத்த கடினமான உழைப்பு உழைப்பவர்களுக்கு ஒரு பூஸ்ட், ஊட்ட சத்து மாமிசம். இந்த மரம் கூட மாமிசம் தெரியுமா?
சாவுற புழு பூச்சி மண்புழு இருந்து அத்தனை அதுக்கு உரம்தான். இந்த மரமே மாம்சம் சாப்பிடும் போது மனிதன் சாப்பிடக்கூடாதா? அப்ப இந்த மனம் விரும்பும் வரை.
இல்ல, இந்த ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு
உன் மனம் விரும்பும் வரை. இங்கே samiyar நிறைய பேர் காலத்துல வேமாட்டு கோட்டை அடிக்கான், எல்லாம் தின்னுட்டு தான் ஐயா இருக்கான், சாப்பிடாமையா இருக்கான்.
எல்லாம் தான் பண்றாங்க, எல்லாம் தான் பண்றாங்க. ஆமா.
மாலை போட்டவன் தான் சாப்பிடக்கூடாது, மாலை போட. உன் மனம் விரும்பும் வரை மாமிசம் உண்ணலாம்.
ம்.
மனம் விரும்பலையா விட்டுரு, சாப்பிடக்கூடாதுன்னு எதுவும் சொல்ல, அளவோடு உண்டு நலமோடு வாழ சொல்லியிருக்காரே என்று நீ அதை திங்காதே, நீ இதை மாம்சம் தின்னாதுன்னு சொன்னாலே பாவம் யா.
விட்டுரு விட்டுரு. ஆ ஆ ஆ. சிவ சிவா.
இன்னைக்கு இந்துக்களுங்க, நான் இந்து சாமியை கும்பிடுதேன், அவரை கும்பிடுதேன், இந்த சாமியை கும்பிடுதேங்க.
ம் ம்.
ஹோட்டல்ல போனா குவார்டர் அடிச்சுட்டு போனா சுக்கா இருக்கா, வறுவல் இருக்கா, 65 இருக்கான்னு கேட்கான் ஐயா. ஏன்னா திங்கலையா? என்ன என்ன மனம் விரும்பு வரை சாப்பிடலாம். நிறைய பேர் தடுத்துக்கிட்டு இருக்கான் அதை.
ஆ.
மாம்சம் கும்பிட்டா சாமியாக அவனுக்கு அருள் புரிய மாட்டாராம்.
இல்ல சாமி, அதுவும் ஒரு உயிர் தானே. அந்த உயிரை அடிச்சியா நம்ம?
மனம் அது செம்மையானால் எல்லாமே நன்மையாகும்.
ம்.
மனம் சாந்தமாகணும். பிணமான பின் மனம் ஒரு நாளும் சாந்தமாவாது, சாந்தி அடையாது.
கிடையாது.
உயிரோட இருக்கும் போதே இந்த மனம் சாந்தி அடைஞ்சி இந்த மண்ணுக்குள்ள உரமாகணும். நம்ம யார் தான் இந்த பூமியில வாழ போறா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இறைவன் ஒருவரே நிரந்தர நித்திய ஜீவன்.
நிரந்தரம் நிரந்தரம். அப்பா மட்டும்தான் நிரந்தரம்.
மனிதன் எவனும் அல்ல, மண்ணுக்கு உரமாக பிறந்தவன் மனிதன்.
யாரும்.
இன்னைக்கு எரிச்சுக்கிட்டு இருக்கான், பாவ செயல் செஞ்சுக்கிட்டு இருக்கான். உரம் குறைஞ்சு போச்சியா, மரம் செடியெல்லாம் மெலிஞ்சு போச்சியா. உரமாக்கணும் மனிதனை. ஜெய் மாதாஜி, காட் பிளஸ் you.
ஐயா,
இறைவன்
ஓம் நம சிவாய.
ஜீவகாருண்யம் பத்தி சொன்னீங்களே, அப்படின்னா என்னது அது?
ஐயா. ஜீவகாருண்யம்னா மற்ற உயிர்களிடத்தில் அன்பு செலுத்துவதும் அவைகளுக்கு இறை கொடுப்பதும். நாயா இருந்தாலும் சரி, ஆடா அதுக்கிட்ட இறை கொடுங்க, ஓடோடி வருவியா. அதுக்கு இருக்கிற அன்பு கூட இன்னைக்கு மனுஷங்கிட்ட இல்லை ஐயா. போலியா நடக்கிறான். சொல் ஒன்றும் செயல் ஒன்று இருக்கு. இன்னைக்கு தர்மத்தை கொடுத்து இந்த மக்களை ஒருத்தரையும் காப்பாத்துனா வட்டிக்கு கொடுத்து காப்பாத்திட்டு இருக்காயா, வட்டி கொடுத்து கொன்னுட்டு இருக்காயா மக்களை. என்ன நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு நாட்டுல? சரியான ஆட்சி வரணும், வரதட்சணை டோட்டலா ஒழியணும். ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதியா? ஒரு தாய் வயிற்றில் பிறக்கும் குழந்தைகளுக்குள் ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதியா? அந்த படைத்த கடவுளை அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கோம் நம்ம. அதான் இன்னைக்கு பாருங்க, கொஞ்ச நாள்ல ஆம்பளை போறான் வீட்டுல பாத்திரம் கழுவ போயிருவான், உள்ள பொம்பளை வேலை பார்க்க போறான் அந்த உலகத்துல. அந்த அளவுக்கு வந்துகிட்டு இருக்குன்னு வரும் காலம்.
வரும் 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 வரும்.
இன்னைக்கு எந்த தொழிலாவா இல்ல, பிரதமரா இல்லையா, மந்திரியா இல்லையா, அத்தனை துறைக்கும் வருவா. பெண்ணை அடிமைப்படுத்தாதே. பெண்கள் இந்த நாட்டின் கண்கள், பேணி காக்க வேண்டும் ஆண்களின் கண்கள்.
கண்கள்.
ஊனக்கண்ணால பார்க்கான், யானக்கண்ணால பார்த்தா தாயா பார்ப்பான், தன் சகோதரியா பார்ப்பான். ஊனக்கண்ணால பார்த்தா காமத்துல பார்ப்பான். சரியா? நமச்சிவாய். ஏன்னா நான் வந்து சாப்பிட போறேன் தயவு.
ஓம் நம சிவாய, ஓம் நம
எல்லாருக்குள்ளேயும் கடவுள் இருக்காருயா. எல்லார் உள்ளத்திலும் இறைவன் இருக்கிறார். இறைவன் என்று உன்னோடு, உன் உடலோடு, உன் உயிரோடு, உன் அறிவோடு, உன் மனதோடு கலந்த கலவையா கடவுள் இருக்காரியா. இது அறியாதவன் மனிதன் அல்ல, அவன் ஒரு ஆன்மீக ஞானி அல்ல. என்னன்னா மாட்டுக்குள்ள பார்க்க மாட்டு கண்ணுக்குள்ள கிருஷ்ணர் தெரியுதாரா? ஏன் உன் மனசுக்குள்ள கடவுள் தெரியலையா? உன்னை வழி நடத்துறது தெரியலையா? அறிய வேண்டும், புரிய வேண்டும், உணர வேண்டும், உண்மையான ஆன்மீகம் மலர வேண்டும். எல்லோர் சிரிப்பிலும் இறைவனை காண வேண்டும். மனிதனாக பிறப்பது பெரிதல்ல, மனித தர்மத்தோடு வாழ்வது பெரிது. உடம்புல உயிர் இருக்கும் போதுதான் தர்மத்தை விதைக்க முடியும், உண்மையை பேச முடியும். செத்து பிணமாகி மண்ணுக்குள் உரமானவர் உண்மையை பேசுவானா? தர்மத்தை விதைப்பானா? அடுத்து பிறக்கும் தன் சந்ததிகள் சந்தோஷமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக குழந்தை குட்டிங்கிற அந்த இல்லற சுகத்தை அனுபவிக்க தர்மத்தை விதையுங்கள், தர்மத்தை விதையுங்கள், தர்மத்தை விதையுங்கள்.